300年経った世界の友人よ。
Hello ladies and gentlemans, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ கண்டென்ட் என்ன பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் ரியாக்ஷன் வீடியோ தான் பண்ண போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நடிகர் ரோபோ சங்கர் சார் மறைவுக்கு என்னோட ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறேன். ரோபோ சங்கர் சார் குடும்பத்துக்கு தமிழ்நாட்டின் நட்டிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் சார் டாக்டர் டி Diwagar என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலா ரோபோ சங்கர் சார் வந்து மதுரைக்காரர், எங்க ஊருக்காரரு, நல்லா பழகக்கூடிய ஒரு மனிதர். சொல்ல போனா அவரும் என்னோட ஒரு தீவிர ரசிகர், ஓகேங்களா? ஸோ இடையில வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் கலக்க போகுது யார் கேபிஒய் செட்ல ரோபோ சங்கர் சார் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன். அப்ப அவரே கூப்பிட்டு சொல்றாரு, Diwagar உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னோட வீடியோஸ்லாம் நிறைய நான் பார்ப்பேன், உனக்கு நான் கால் பண்ணி நீ கால் அட்டன் பண்ணல அப்படின்னாரு. சார் சாரி சார், நான் வந்து நிறைய ஃபேக் ஃபோன் கால் வரனால உங்க கால் அட்டன் பண்ண முடியாம போயிருச்சு அப்படின்னு அவருக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன்.
இது உண்மையே லூசு இல்லை சும்மா நடிக்கிறானான்னு தெரில. ஏன்டா அவர் வச்சு ஒன்று தின்ன அவனை நீயே ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல கழுவி ஊற்றிட்டு போயிருங்க. நீங்கள் திட்டுறதை பார்த்து நான் வந்து கொஞ்சம் மனம் குளிர்ந்துக்கிறேன். இவன்லாம் ஒரு ஆளு மயிருன்ட்டு இவனை வளர்த்து விட்டு, ஸோ இவனுக்கு காசு கொடுத்து இன்டர்வியூ எடுத்து இவனை படத்தெல்லாம் நடிக்க வச்சு யாரை வளர்த்து விட்டுருக்கீங்கன்னு தெரியுதா ஃபஸ்ட்டு உங்களுக்கு? இவெல்லாம் ஒரு நான் வருது வாயில் பெருசாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் டி Diwagar வந்து ஒரு படம் நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட பேரை கட்டதே நீங்கள் வந்து விழுந்து விழுந்துருப்பீங்க பாருங்க. நோ கூலி இட்ஸ்
சை
ஜிபி முத்து அவர்களை பத்தி பேச அவர் பேசியிருக்காருல்ல உங்களை பத்தி.
சரி, இது இப்போ ஓப்பனா சொல்லவா, லோக்கலா சொன்னா ரொம்ப லோக்கலா பேசுவானுங்க. இவனுங்களெல்லாம் பத்தி நம்ம பேசணும்னா என்னோட இது டோட்டலா ஸ்பாயில் ஆகும்.
இப்பதான் இன்டர்வியூ பார்த்த மாதிரி இருந்தேன். செத்த பையல என்ன இதுல நீ பேசுறா? நீ ஜிபி முத்துன்னு சொன்னோன்னா அந்த அவனா ஒரு ஆளா, அவன் ஒரு அவன் ரொம்ப அசிங்கம் பிடிச்சவன், இந்த கீழ்த்தரமானவனா? யாருல கீழ்த்தரமானவன்? இல்ல கீழ்த்தரமா நீ பேசுறா பாத்தியா, நீ தான் கீழ்த்தரமான ஆளு.
வா தலைவா வா தலைவா.
செத்த பையல கீழ்த்தரமான ஆளு, அசிங்கம் பிடிச்சவன். அவன் எனக்கு தரதரமா இருந்தியா? அப்ப சேலம் ஆத்தூர்ல வந்து ஜிபி முத்து கிட்ட குண்டி நக்கிட்டு உட்கார்ந்தியே, அப்போ வந்து ஜிபி முத்து அசிங்கமா தெரியலையா? மயிரண்டி, மூஞ்ச வந்து கண்ணாடியில பாருல பண்ணி பையல, நீ ஒரு ஆளு மயிரன்னு சொல்லி நீ பேசுற பாத்தியா? இல்ல உனக்கு ஃபேண்டு மாதிரி நிக்கல உனக்கு குண்டியில உனக்கு.
சொன்னா புரியாதா? ஸ்டாண்ட் எடுக்க உங்க அப்பா நான் சொல்லி கொடுப்பான். சொன்ன ஒழுங்கா சொல்லி கொடுறா.
செத்த பையில பேண்ட் போல நிக்க உனக்கு பண்ணி மாதிரி இருந்துகிட்டு நீ என்ன வந்து தராதரம் இல்லாம அது இல்லாத இது இல்லாம பேசுற நீ. இவரு வந்து எல்லாத்தையும் ஏசுவாராம், பேசுவாராம், வாங்குவாராம், அது கேட்டுக்கிட்டு மாட்டாங்க. இவரை பேசியாச்சுன்னா உடனே இவரு வந்து டாக்டரா அதுல இருந்து இது பண்ணுவாங்களாம்.
நான் வந்து ஒரு படித்த மருத்துவர், குவாலிஃபைடு டாக்டர்.
பிசியோதெரபி டாக்டர் வந்து எப்படி இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும். என்ன நீ வந்து டாக்டர்னு சொல்லிட்டு உன் அதிகார மயிரை வச்சுட்டு இங்க காட்டாத என்ன புரிஞ்சுக்க. செருப்பு தூக்கி அடிச்சு போடுவாங்க. ஆமா, அடிச்சியாமா. யாருல வந்து கீழ்த்தரமான ஆளு? இல்ல நீ தான் கீழ்த்தரமா பேசுற எல்லாத்தையும். செத்த பையல பண்ணிக்கு இருக்கிற மாதிரி இருக்கா நீ. ஒரு நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கன்.
நான் தான் உங்க தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar பேசுறேன்.
விளங்காத பையல மூஞ்சி மோர கட்டையும் பாரு, மூஞ்சி மோர கட்டையும். பண்ணி கூட ஒழுங்கா நடந்து போவோம். இந்த தத்தக்கா புத்தக்கா தத்தக்கா புத்தகம் நடந்து போறான். 500 இன்டர்வியூ எடுத்தாரான். 500 இன்டர்வியூ புடுங்குறேன். 500 இன்டர்வியூ, 500 இன்டர்வியூ எடுக்க பெருசு இல்ல, தன்மையா பேசணும். என்ன ஒரு இன்டர்வியூல போய் ஒரு லேடிஸ் காலை போய் நக்கிட்டு இருந்தியா போயிருக்கு. எப்படி ஒரு லேடிஸ் காலை போய் பிடிச்சிருந்தியா கேள்வி? அப்ப அது ஆபாசம் இல்ல. லேடிஸ் வந்து இப்படி இப்படி ஆடுற ஆபாசம் இல்ல. நான் தான் ஆபாசம் பண்றோம். உன்னை நாய் கூட சொல்ற, நாய் சொன்னா கூட நாய்க்கு வந்து கேவலம். நாயை விட ஆக நீ ஒரு இதான ஆளு.
அதாவது பார்த்தீங்கன்னா வந்து பாடி ஷேமிங் வந்து பண்ணக்கூடாது. ஆனால் இருந்தாலும் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். தலையே சொல்கிற மாதிரி அவன் பேண்ட்டு கூட நிற்க மாட்டேங்குது.
இல்ல, நாங்க தமிழ் தாய் வாழ்த்தையே மாத்துறோம். அது அந்த பாட்டு இல்ல, நாங்க வேற பாட்டு வைக்க போறோம். நாங்க அதிகாரத்துக்கு வரும்போது வேற பாட்டு இருக்கும்.
Attention! Passenger report. Order. Tamil தாய் வாழ்த்து.
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்குடுக்கு தானோ, நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்குடுக்கு தானோ.
அருமையாக தமிழ் தாய் வாழ்த்து. இந்த தமிழ் தாய் வாழ்த்து வந்து உண்மையாகவே உலகத்துக்குள்ளே வந்தால் என்ன நடக்குன்றதை கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க.
I asked her. I asked her.
யாராவே நான் உண்மையை சொல்லணும்னா அவன் பேச எனக்கு ஒன்றுமே புரியல. அவன் பண்ணதான் ஹைலைட் ஆகிடுச்சு இருக்கு.
தனக்கு மயக்கம் வந்து விட்டது போல் நடித்து சுற்றுலா குழுவினரிடம் உணவு வாங்கி சாப்பிட்ட கங்காருவின் குறும்பு வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது. ஒரு வனவிலங்கு பூங்காவில் சுற்றித் திரிந்த கங்காருக்களில் ஒன்று திடீரென மயங்கி விழுந்தது போல தரையில் கிடந்து அங்கிருந்த சுற்றுலா குழுவினரின் கவனத்தை ஈர்த்தது. இது உண்மை என நம்பி அந்த கங்காருவிற்கு முதலுதவி செய்ய விரைந்த அவர்கள் கொடுத்த தண்ணீர் மற்றும் உணவுகளை சாப்பிட்டு மீண்டும் மயக்கம் வந்தது போல தரையில் தலையை சாய்த்துக் கொண்டது. அப்போது பதிவு செய்யப்பட்ட வீடியோ இணையத்தில் வெளியாகி சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது.
பார்த்தீங்களா கைஸ், கங்காருவின் குறும்பு வீடியோ.
Wow. Each one carat. That's D color. VVS1. Excellent cut.
இதெல்லாம் நான் கண்டிப்பாக பண்ணியிருக்கேங்க. நீங்கள் பண்ணியிருக்கீங்களா இந்த மாதிரி? அதாவது கேட்ரேஜ் பேனா, அந்த கேட்ரேஜுக்கு வந்து ஒவ்வொரு கேட்ரேஜ் கொடுப்பாங்க. ஒரு பேனாக்கு பேனா வாங்கும்போது கொடுப்பாங்க. அப்போ இல்லைன்னா நம்ம கடைக்கு போய் 3 கேட்ரேஜ் 10 ரூபா வாங்கிக்கலாம். அது வாங்கணும் வச்சுக்கோங்க. இப்போ எவ்வளோன்னு தெரில. அப்போ வந்து 10 ரூபா 3 கேட்ரேஜ். அதை வந்து எழுதி ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு இங்கே காலி பண்ண பிறகு பின்னாடி பேக் சைடு இருக்கும். அதை கடிச்சு எடுத்து ஒரு கோலி சோடா மாதிரி ஒன்று இருக்கும், குண்டு ஒன்று இருக்கும். அதை ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணிட்டு கிடப்போம். அது ஒரு தனி ஃபீல். அதை கலெக்ட் பண்ணுறதுனால ஒரு யூஸுமே கிடையாது. அதை கலெக்ட் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சும்மா தண்டத்துக்கு இருக்கும். ஆனால் அது ஒரு ஃபீல்.
இது நம்ம ஊர் இல்லடா, மெட்ராஸ்டா.
ஏய், என்னடா பெரிய மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ்னு?
டேய், இது மெட்ராஸ் இல்லடா, சென்னைடா.
என்னடா பெரிய சென்னை சென்னை சென்னைன்னு?
டேய், இது இப்ப சென்னை இல்லையாடா, சிங்கார சென்னையாண்டா.
என்னடா பெரிய சிங், என்னடா கலாய்க்கிற மாதிரி இருக்கு.
சென்னையில இருக்க 3 ரவுடியை எவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிச்ச நீ, நான் கலாய்க்கிறத எவ்வளவு லேட்டா கண்டுபிடிக்கிற?
சார், கோயம்புத்தூர் மாப்பிள்ளை பிடிக்குமா?
கொக்கா மக்கா என்ன அடி சொலுப்புன்னு. என்னடா இது? என்னடா இது? திடீர்னு சாமி வந்து ஆடுறாங்களாம். நாய் வந்தானே ஏ சீப்பா அப்போ தோத்துட்டு மறுபடியும் சாமி வருதான். ஏன்னா அவ்வளோ மாதிரியா இருக்கு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இது பாலையாவின் குறும்பு வீடியோக்கள். இல்லை, எனக்கு புரியல. மைக்கை கொடுத்தா அப்படி வாங்கி பேச வேண்டியதானே? இப்படி சுற்றி தான் பேசணுமா? ஃபோனுன்றதா அப்படி நோண்ட வேண்டியதானே? இப்படி சுற்றி தான் நோண்டணுமா? சரி, ஓகே கேஷ், நம்ம இந்த வீடியோ பற்றி என் பண்ணிக்கலாம். அடுத்த என்ன வீடியோ பண்ணலான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த திவாகர் என்ன பண்ணலான்றதை கொட்டிட்டு போயிருங்க.